ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாத பலன்கள் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் மாதத்துக்குரிய பலன்கள். ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்கும் எல்லா ராசியும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இந்த ஆகஸ்ட் மாதமும் எல்லாருக்கும் நல்ல, எல்லா ராசியினருக்குமே நல்ல ஒரு பலனை செய்ய இருக்குது. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். அது கூட நம்மளோட சேனல் மூலம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் ஒரு ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முழுமையாக வீடியோ பாருங்கள், ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல். ஏன்னா நம்ம கடைசியில் லக்கண பலன் நட்சத்திர பலன் சொல்ல இருக்கோம், சரிங்களா? அதோட பரிகாரமும் சொல்ல இருக்கோம். அதனால முழு பலன் நீங்கள் அடைய முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தில் கும்பராசிக்கு பார்க்க இருக்கோம், சரிங்களா? கும்ப ராசி என்பது எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு மரியாதைக்குரியவர், போற்றக்கூடியவர், தனித்திறமை வாழ்ந்தவங்க. அவங்களுடைய செயல்பாடு எப்பவும் வித்தியாசமாக தான் இருக்கும். எல்லாரோடையும் அவங்களுடைய செயல்பாடுகளும் வித்தியாசமாக இருக்கும். இப்போ ஆன்மீக நாட்டம் கொண்டவங்க, ஆன்மீக பொதுநல சேவை கொண்டவங்க, இதெல்லாம் கும்பராசியுடைய தன்மைகள். அது மாதிரி தான் இருப்பாங்க. இப்போ இந்த கும்பராசியில் பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் அந்த ராசியிலே வக்கரம் பெற்றிருக்கிறார். ரெண்டில் ராகு இருக்கார், நாலில் குரு செவ்வாய் இருக்காங்க, ஆறில் வந்து இப்போ புதன் சூரியன், ஏழில் சுக்கிரன், எட்டில் வந்து கேது இருக்கார். அதோடு இல்லாமல் நம்ம அந்த அவங்களுடைய இந்த கோள்கள் சேர்க்கையோட அந்த சாரநாதனை நம்ம பார்த்துக்கணும். எந்த நட்சத்திரத்தில் நிற்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கணும். ஏன்னா அந்த நட்சத்திரம் சார்ந்த விஷயங்களை தான் இவங்க செய்ய முடியும், சரிங்களா? அப்போது சனி நிற்கிறது பூராட்டத்தில் நிற்கிறார், ராகு உத்திரட்டாதில் நிற்கிறார், குரு வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரத்தில் நிற்கிறாங்க, செவ்வாய் ரோஹியில் நிற்கிறார், புதன் ஆயிலியம், சூரியன் ஆயிலியம், சுக்கிரன் உத்திரம், கேது அஸ்தம். பொதுவாக ராசிநாதன் இப்போ கும்பராசிக்கு பொதுவாக ஜெம்மசனின்னு சொல்லுவோம். இப்போ ஜெம்மசனியாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக மன உளைச்சலை கொடுக்கும் எல்லாருக்குமே. அது வந்து கும்பராசியில் ஜெம்மசனியாக இருக்கவங்களுக்கு தெரியும், தேவையில்லாத மன உளைச்சலாக இருக்கும். ஒன்றுமே இருக்காத விஷயம், ஏதோ ஒருத்தன் பேசிவிட்டான், திட்டிவிட்டான், நம்ம பிடிச்சவங்க பேசிட்டாங்க அப்படிங்கிற ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். சிலவங்களுக்கு அந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில், பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களில் ஏதோ ஒரு மன உளைச்சலை கொடுக்கும். அந்த மன உளைச்சலை இப்போ தீரப்போகுது. ஏன்னா சனி வக்கரம் ஆகிட்டார். அப்போ வக்கரம் ஆகும்பொழுது யாருக்கெல்லாம் உடல்நிலை பிரச்சனை இருந்து கஷ்டப்பட்டிருக்கீங்களோ அதுக்கு ஒரு தீர்வு கிடச்சிரும். எந்த சொந்த பந்தம் உறவு எல்லாம் பிரிச்சோ அவங்க சேரக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும். அது கணவன் மனைவியில் பிரிவினை இருந்தாலும் சரி, அவங்க சேர்றதுக்கு வரி வரைமுறைகளை கொடுக்கும். கணவன் மனைவி சண்டையாக இருக்குது, ஒரு பிரச்சனையாகவே இருக்குது, எப்போ எப்படி ஆகும்னு தெரியல, டைவர்ஸ் வரையும் போயிருக்கும் பயமாக இருக்கும் உங்களுக்கு. அந்த பிரச்சனைகள் வந்து இந்த மாதத்தில் சுமூகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி என்ன ராகு இருக்கா, பிரம்மாண்டமான ஒரு வருமானம் உண்டு. வருமானம்லாம் ஒரு குறையாது குறையாது, வருமானங்கள் அதிகரிக்கும். ராகு இருக்கனால கண்டிப்பாக வருமானம் அதிகமாக தான் வரும், சரிங்களா? அதே போல் நாளை குரு செவ்வாய் குருமங்கள யோகம் சொல்ல மாதிரி, அப்போ நாளை வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பு, தனியாக வீடு வாசல் கட்டக்கூடிய அமைப்பு, ஒரு வாடகை வீட்டில் இருந்தீங்கன்னா சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இல்லை சொந்த வீட்டில் இருந்துக்கேன் சாமி பட்டா எங்கள் பேரில் வில்லங்கத்தில் இருக்குன்னா அது அது வந்து உங்கள் பேரில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இல்லை ஒரு பணங்காசு விஷயத்தில் ஒரு வயவாளி வாங்கலான்றங்க கண்டிப்பாக வாங்கலாம். விவசாய பணிகள் நல்லாயிருக்கும். கேணி மோட்டரோடு வாங்கலாம். கேணி ஒரு தோப்பு வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு நடைபெறுங்க கும்பராசிக்கு. அதே போல் ஆறில் சூரியன் புதன் புதாதி யோகம் கண்டிப்பாக உத்தியோகம் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கும். ஏன்னா கல்வியில் வந்து ஒரு டிகிரி வரைக்கும் போனாவே புதன் ஆதித்ய யோகம் தான் செயல்படும். அப்போ ஆறில் இருக்கும்போது உத்தியோக ஸ்தானத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கல்விக்கேற்ற வேலை, ஏதோ ஒரு தனியார் நிறுவனத்துலையோ இல்லை அரசாங்க வேலையோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு இல்லாதவங்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும். சில பேர் வேலையே கிடைக்கலங்கிற மன உளைச்சல் இருப்பீங்க, அவங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதம் அந்த மாதம் இருக்கும். ஏழில் சுக்கிரன் இருக்கார், கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களை தேடி வரும். ஏன்னா ஜென்ம சனியில் எப்பவுமே சுப காரியங்கள் நடத்துவது மிகச்சிறந்தது. சுப காரியங்கள், வளைகாப்பு, திருமணம் சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் குழந்தை பாக்கியம் இதெல்லாமே நடக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் நடந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த ஜென்ம சனியோட பாதிப்புகள் நிகழ் நிகழ்த்தி வராது. ஸோ அதை அதை நீங்கள் செயல்படுத்துங்க. சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்கு வந்து முடிஞ்சு ட்ரை பண்ணுங்கள். அது இந்த மாதத்துலேருந்து உங்களுக்கு அந்த விஷயங்கள் நடக்கும். சரிங்களா? ஏழாம் அதிபதி ஆறில் இருந்தாலும் ஆவணி மாதத்தில் வந்துடுவார், சிம்மத்துக்கு வந்துடுவார். ஆவணி வரும்போது கும்பராசி கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். அது யாரும் மாற்ற முடியாது. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி திருமணம் நடந்தே தீரும். அதே போல் இந்த நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே வந்து பொதுவான பலன்கள் தான். நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்துக்கங்க. லக்கணம் உயிர், சந்திரன் உடல், தசா புத்தி நல்லா நல்லா நேரம் வந்துருச்சான்னு பார்த்துங்க. எந்த கிரகங்கள் தசா நடத்துது, புத்தி எந்த கிரகம் நடத்துது பார்த்துங்க. அதுக்கேற்ற அப்புறம் முடிவு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து வகையிலுமே எல்லாமே இருக்கும். அப்போது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ரம் வருவது அருமையான ஒரு விஷயங்க. உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே வந்து தீர்ந்துடும். எந்தெந்த யார் யாரெல்லாம் உங்களுக்கு இடைஞ்சலாக இருந்தாங்களோ அவங்கள விலகிடுவாங்க. எந்த பிரச்சனை உங்களுக்கு முடையாக இருந்துச்சோ அது நீங்கிரும் கண்டிப்பாக. அதனால் நீங்கள் வந்து பயப்பட வேண்டாம். ஆகஸ்ட் மாதம் அனைத்து விஷயமும் உங்களுக்கு நடைபெறுங்க. அதே போல் இந்த யாரெல்லாம் கும்பலக்கணா பிறந்தீங்களோ, கும்பலக்கணா பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்க வேலை உள்ள மாப்பிள்ளை தான் அமையும். அதே போல் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா சனி வக்கரமாக இருக்கிறனால கண்டிப்பாக ராசிநாதன் வக்கரமாக இருக்கிறது ஒன்றும் வந்து பாதிப்பு ஏற்பட, ராசிநாதனுங்கிறனால பாதிப்பு ஏற்பட, ஆட்சி பெற்று இருக்கிறனால ஒன்றும் பாதிப்பு ஏற்பட்டுறாது. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரெண்டில் ராகு இருக்கார், ரெண்டில் ரெண்டாவது குரு வர்றார். இப்போ வருமானம் வருமானத்துக்கு குறைவு இருக்காதுங்க கும்பராசியில் பிறந்தவங்க, கும்ப லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு. அதில் மூணாவது செவ்வாய் முன்னேற்ற அதாவது எடுத்தக்கூடிய முயற்சி அனைத்துமே வந்து உங்களுக்கு திண்ணமாக வேலை செய்வீங்க. நான்காவது சுக்கிர வர்றார். வண் வீடு வண்டி வாகனம் சேர்க்கை எல்லாமே எப்பவுமே வந்து கும்பலக்கணத்தை பிறந்தவங்களுக்கு உண்டு. அதே போல் பன்னிரெண்டாம் தேதி சனி வரால செலவு ஐட்டத்தை வந்து குறைச்சிக்கணும். கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன பண்ணணும், செலவு ஐட்டத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். அதே போல் ஆறாம் அதிபதியாக சந்திரவரால் மன மனம் சார்ந்த விஷயத்தில் தேவையில்லாத வந்து மனக்குழப்பத்தை ஏற்படுத்திக்கக்கூடாது. அதுவும் வந்து அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. ஏழாம் அதிபதி சூரியன் வருகிறார். கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயத்தில் அரசு சார்ந்த விஷயங்கள் ஆதாயம் உண்டு. அதே போல் எட்டு ஒன்பதாம் அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். அப்போ பாக்கியம் தரக்கூடிய நிலையில் சுக்கிரன் இருக்கார். இந்த மாதம் உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கார். கண்டிப்பாக பண வரவு, சுக சுகமான வாழ்வு அப்படிங்கிறது இந்த அமையுங்க. அதே போல் கும்பலக்கணத்தை பிறந்தவங்களுக்கு பத்தாம் தேதியாக செவ்வாய் வரனால இடம் சார்ந்த விஷயங்களை தேடி வரும், வாங்கி போடுங்க. அதே போல் இடம் சார்ந்த விஷயம் மூலமாக லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பதினொன்றாம் தேதியாக குரு வரா கண்டிப்பாக பெரும் பணம் கைக்கு வரும். நாலாம் தேதியில் நாலில் இருக்கனால உங்களுக்கு வீடு சார்ந்த அமைப்பில் பணம் கட்டுறதுக்கு உங்களுக்கு பணம் தேடி வருங்க. ஒரு வீடு அமைப்பு கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்குங்க. அது மூலம் அதனால் இந்த கும்பலக்கணத்தை பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பொருந்தும். அதே போல் கும்ப ராசியில் நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா அவிட்டம் ரெண்டு பாதம் இருக்கும், அவிட்டம் சதயம் சதயம் நாலு பாதம், பூரட்டாதி மூணு பாதம். சரிங்களா? இப்போ கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அவிட்டத்தில் பிறந்தவங்களுக்கு முருக வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து சுகமும் பாக்கியம் கிடைக்கும். வீடு கடை வீடு தேங்கியிருந்தால் வீடு வாசல்லாம் வந்து நிறைவாயிரும். அதே போல் சதயத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டில் ராகு வருமானம் சூப்பராக இருக்குங்க. சரி, ரெண்டில் ராகு இருக்கனால வருமானம் கொடி கட்டி பறக்கும். வருமானம் வெளிநாடு வெளியூர் வெளிமாநிலம் போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதீத வருமானம் உண்டு. காளியம்மன் வழிபாடு செய்யுங்க. அதே போல் பூரட்டாதியில் பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக குரு சாரம் கண்டிப்பாக உங்களுக்கு சிவ வழிபாடு, அதே போல் ஜோதி வழிபாடு, குரு குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு இதெல்லாம் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக எல்லா பிரச்சனையும் உடல்நிலை பிரச்சனையும் எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிருங்க. நீங்கள் நடத்தக்கூடிய அளவுக்கு கடன் அடைச்சி நிம்மதியாக வாழக்கூடிய அமைப்பு இருக்கும். நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை செய்யுங்க. நம்ம தனியாக வந்து நட்சத்திர பலன் எலாபரேட்டாக ஒரு வீடியோ போடுவோம், நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். தற்போதைக்கு இங்கே வந்து இந்த இந்த மாதத்துக்குரிய பொதுவான பலன் சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் தனிப்பட்ட ஜாதகம்னு இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. வழிகாட்டுதல் பேரில் எல்லாமே முடியும் எடுங்க, நல்லாவே நடக்கும். அதே போல் தொடர்ந்து தொடர்ச்சியாக எனக்கு எல்லா ராசியிலும் இந்த ஜாதகங்கள் அனுப்புறீங்க. ஆதரவு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை சொல்லி இந்த ஆகஸ்ட் மாதம் கும்பராசிக்கு அனைத்து பேருக்குமே செல்வ செழிப்போடு ஏற்றமான வாழ்வை கண்டிப்பாக கொடுத்தே தீரும்.